நீங்கள் நினைத்துப் பார்த்தீர்களா, இந்தியாவின் இருபத்தி எட்டு மாநிலங்கள் எப்படி உருவானது என்று? சுதந்திரத்திற்கு முன் இந்தியா மாநிலங்களாக இல்லை. அது பிரிட்டிஷ் ஆட்சி பகுதிகளும் மன்னர் ஆட்சி பகுதிகளுமாக இரண்டாக இருந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழில் சுதந்திரம் வந்தபோது SardarVallabhbhaiPatel அனைத்து மன்னர் ராஜ்யங்களையும் ஒன்றிணைத்தார். ஆனால் அப்போதைய மாநில அமைப்பு குழப்பமாக இருந்தது. அதனால் மக்கள் கேட்டார்கள், எங்கள் மொழியின் அடிப்படையில் மாநிலம் வேண்டும் என்று. இதற்கான முதல் உதாரணம் ஆந்திரா மாநிலம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து மூன்றில் தெலுங்கு பேசும் மக்களுக்கு தனி மாநிலம் கிடைத்தது. பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஆறில் ஸ்டேட்ஸ் ரீஆர்கனைசேஷன் ஆக்ட் மூலம் இந்தியா முழுவதும் மொழி அடிப்படையில் மறுசீரமைக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் தமிழ்நாடு, கேரளம், கர்நாடகா, மகாராஷ்டிரா, குஜராத் முதலிய மாநிலங்கள் உருவாக்கப்பட்டது. பின்னர் மக்கள் தேவைகளின் அடிப்படையில் புதிய மாநிலங்களும் தோன்றின. ஹரியானா ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஆறு, சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், உத்தராகண்ட் இரண்டாயிரத்து நூறு மற்றும் தெலங்கானா இரண்டாயிரத்து பதினான்கு. இன்று இந்தியாவில் இருபத்து எட்டு மாநிலங்களும் எட்டு யூனியன் பிரதேசங்களும் உள்ளன. மொழி, கலாச்சாரம், வரலாறு இதெல்லாம் சேர்ந்துதான் உருவானது நம் இந்தியா. இது போன்ற அறியப்படாத வரலாற்று விஷயங்களை தெரிஞ்சிக்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி.